அல்லாஹு ஆள எவ்வளவோ நியமத்துகளை தந்திருக்கிறான் சகோதரிகளை அல்லா தந்திருக்கிற நியமத்துகளை எண்ண ஆரம்பித்தால் நம்மால் எண்ணி முடிக்க முடியாத அளவு நம்முடைய சொந்த வாழ்க்கையில் அல்லா நிறைய நியமத்துகளை தந்திருக்கிறான் பட்டியல் போட்டு பாருங்கள் ரெண்டு கண்ணும் கட்டுப்போகும் போது கண்ணின் பெருமதி உங்களுக்கு புரியும் உங்களுடைய இரண்டு கிட்னிகளும் பழுகாகும் போது அல்லாஹ் தந்திருக்கிற கிட்னியின் பெருமதி உங்களுக்கு புரியும் ஏதாவது ஒரு இடத்தில் எலும்பிலோ சதையிலோ ஒரு இடத்திலே கேன்சர் என்று ஒரு நோய் உண்டாகும் போது அந்த ஆரோக்கியமான நியமத்தின் பெருமதி நமக்கு புரியும் அல்லாத்தாலா தந்திருக்கிற நியமத்துகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு ஒரு நண்பன் உங்களிடத்தில் சில உதவிகளை அந்த நண்பன் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு பிரதிபவாரம் செய்ய தவறும் போது நன்றி கெட்டவன் என்று அவனையும் நீங்கள் ஒருவனுக்கு போடுகிறீர்கள் அந்த போட்ட அவன் உங்களுக்கு சேவை செய்யாத போது அவனை நன்றி கட்டவன் என்று திட்டுகிற நீங்கள் உங்களுடைய மனைவியை நன்றி கெட்டவன் என்று திட்டுகிற நீங்கள் உங்களுடைய ரப்புக்கு நன்றி உடையவர்களாக இருக்கிறீர்களா கெட்டவர்களாக இருக்கிறீர்களா என்று தொழாதவர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரிய தொழாதவர்களுடைய நிலை மறந்து

ஒரு மனிதனை ரசோல்லா அலி இஸ்லாமர்கள் எப்படி தொழுகைக்கு வழிகாட்டுகிறார்கள் என்றால் நின்று கொண்டு தொழு அதற்கு முடியாவிட்டால் இருந்து கொண்டு தொழு அந்த அளவுக்கும் உன்னுடைய உடலில் ஆரோக்கியம் இல்லையா படுத்துக் கொண்டு தொழு அதற்கு முன்னால் முடியாவிட்டால் கண்களால் சைக்கிளை செய்தாவது தொழு தொழுகை விட முடியாத சகோதரர்களே ஊரில் இருந்தாலும் தொழ வேண்டும் பயணத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும் நீங்கள் வாகனத்தில் போனாலும் தொழ வேண்டும் விமானத்தில் போனாலும் தொழ வேண்டும் நீங்கள் சமாதான சூழ்நிலையில் இருந்தாலும் தொழ வேண்டும் யுத்த களத்தில் ஆயுதம் ஏந்தி போராடுகிற போராளிகளாக பயரிங் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் தொழ வேண்டும் என்கிற அளவுக்கு இஸ்லாம் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லி இருக்கிறது என்றால் ஏன் நமக்கு புரியவில்லை இந்த சகோதரிகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் கொலாதவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது நீ இஸ்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்டும் கிடையாது பேசாதே நீ நரகவாதி சொன்னார்கள் நமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் தொழுகையாகும் தொழாத நீ இந்த உம்மத்தில் நீ ஏன் கவலைப்பட வேண்டும் முஸ்லீம்களை பற்றி உனக்கு என்ன முஸ்லீம்கள் பார்த்துக் கொள்வார்கள் அவர்களை கொலாதவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை என்று உமர் அலி அல்லான் அவர்கள் சொன்ன கட்டத்தை கொஞ்சம் யோசித்து யோசித்து பாருங்கள் சாதாரணமான ஒரு கட்டமல்ல அல்ல உமர் அலி அல்லா உணர்கள் இருபத்தி மூன்றாவது ஆண்டு அவர்கள் ஹலீபாவாக இருக்கும்போது போது இமாமத் செய்வதற்காக சுபவுடைய நேரத்திலே முன்னால் செல்கிறார்கள் சஃகளை ஒழுங்குபடுத்தி விட்டு தக்பீர் கட்டும் பின்னால் இருந்த ஒருவன் சரமாரியாக அவர்களுடைய முதுகிலே ஒரு கூறிய ஆயுதத்தினால் குத்துகிறான் ஆறு ஏழு தடவைகள் முதுகிலே குத்து விழுந்து விட்டது உமர் அலி அல்லா உணவர்கள் கீழே இமாம் தக்பீர் கட்டி நின்ற இமாம் கீழே விழப்போகிறார்கள் பின்னால் இருந்த அப்துல் ரஹ்மான் கையை பிடித்து முன்னால் இழுத்து விட்டார்கள் இமாமத் செய்யுமாறு மக்கள் அவர்களை தூக்கிக் கொண்டு செல்கிறார்கள்

தொழுதுட்டாங்களான்னு கேட்டாங்க கேட்டுட்டு தயமம் செய்து உடம்பில் இருந்து இரத்தம் ஓடக்கூடிய நிலையில் சுமூக தொழுகை நிறைவேற்றிவிட்டு சொன்னார்கள் இஸ்லாமி லிமன் தரக்கலா தொழுகையை விட்டவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது என்றார் எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே உங்களை அல்லாஹுக்காக நேசிக்கிறோம் நீங்கள் யார் என்று நமக்கு தெரியாது என்கிற வகையில் ஜும்மா தொழ வந்திருக்கிறீர்கள் உங்களில் பெரும்பாலானவர்களுக்கும் நம்மை தெரியாது நாம் களிமாவின் அடிப்படையில் ஒன்றுபட்டவர்கள் உங்களை அல்லாஹுக்காக நேசிக்கிறோம் அந்த நேசத்தின் வெளிப்பாட்டால் சொல்லுகிறோம் இருந்து நீங்கள் தொழுங்கள் ஒரு கஷ்டமான விஷயம் அல்ல ஒரு சவாலாக எடுங்கள் நீங்கள் அல்லாஹின் மீது தவக்குள் வைத்து அல்லாஹுவை பயந்து அவனை நேசித்து நீங்கள் இந்த தொழுகையை தொழ வேண்டும் என்ற உறுதியான முடிவு எடுப்பீர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அதை இலகுபடுத்துவான் இன்ஷா அல்லா அதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் உணர்வாங்க Deja el...